கூட்டத்துக்கு வந்திருக்கவங்களுக்கு வாழ்த்துக்கள். யூமாவுடைய காலம் இது. தொடர்ந்து பாராட்டு விழாக்கள் நடந்துட்டு இருக்கு. bharathi புத்தகத்திலிருந்து நாகராஜன் தொடர்ந்து சொன்ன மாதிரி தனியாகவே ஆதி தொடர் சொன்ன மாதிரி ஒரு அவருக்குன்னே ஒரு அமர்வு ஒரு நாள் முழுக்கவே செய்ய வேண்டியிருக்கும். அப்படி ஒரு அமர்வு பற்றி ஏற்கனவே நடந்தது இல்லையா கடந்த வாரத்தில். அந்த அமர்வை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கப்ப கவின்மலர் தோழர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவர் ஒரு ஓவியர், அவரை நீங்கள் மறந்துட்டீங்க எல்லாமே சேர்ந்துட்டு. அடுத்து அப்படியே வந்து சிராஜும் பேசிட்டு இருக்கப்ப சொன்னேன், நான் சும்மா இருந்திருக்கலாம், ஓவியம்னு சொன்னோன்னா நீங்களே பேசுங்கன்ட்டாங்க. எனக்கும் ஓவியத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. யூமாக்கே பெரிய ஆச்சரியமா இருக்கும், என்ன யூமா இவன் என்ன பேச போறான் ஓவியத்தை பற்றி அப்படின்னு. ஆனால் சில ரகசியங்கள்லாம் இருக்கு. நானும் வந்து தாமியசால 96களில் என்னுடைய ஓவிய கண்காட்சி வந்து போடியில் நடத்தியிருக்கோம். ஆனால் நானும் ஒரு ஓவியம் தான். அப்புறம் அதை விட்டாச்சு. எப்படி யூமா ஒரு இடத்துல ஓவியத்தை விட்டு வெளியேறாரோ அதே மாதிரியான ஒரு விட்டாச்சு. அதனால இது ஒரு விபத்து தான். சும்மா இல்லாமல் நான் வந்து அவர் ஓவியர், ஏன் நீங்கள் ஓவியரை மறந்தீங்கன்னு சொன்னேன், நீங்களே பேசுங்கன்ட்டாங்க. பேசலாம். அதுக்கு முன்னாடி யூமாவுடைய பற்றி ஒரு சின்ன ஒரு நோட் மட்டும் இருக்கு. ஒரு கவிதை கிடையாது, வசனம் தான். என்ன அடுத்து கவிஞர் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. யூமாவின் முத்தம். விஜய் சேதுபதிக்கு முன்னரே யூமாவின் முத்தம் பிரசித்தி பெற்றது. தழும்பி நிற்கும் போது எதிர்பாராமல் ஆசீர்வதிப்பார் முத்தத்தால் குழந்தை போல. தழும்பி நிற்கும் போதுதான், மற்ற நேரங்கள்ல நம்ம முகத்தில் முத்தம் கொடுக்க முடியாது. யூமா ஒரு யானை, தேவையான கோணத்தில் பார்த்து மகிழலாம். ஓவியர், கவிஞர், நாவலாசிரியர், பத்திரிகையாளர், எது வேண்டுமோ அது. ஆனால் உடைபடும் அங்குசத்திற்கு கட்டுப்பட்டவர் எப்போதும். யானை அலைந்து கொண்டே இருக்கிறது. பொறிக்கடை, அரிசி கடை, காய்கறி கடை, இறைச்சி கடை என அலைந்து கொண்டே இருக்கிறது யானை. பாகன் யாசகம் கேட்க வைத்தான் யானையை. இது ஒரு ஓவியனுடைய ஒரு ஓவியன் அழிந்த பிறகுதான் நீங்க சொல்லிட்டு இருக்க மாதிரியான ஒரு கவிஞராக மாறுறது, அல்லது சிறுகதை ஆசிரியரா, நாவல் ஆசிரியரா, மொழிபெயர்ப்பாளரா. இன்னைக்கு சாகித்ய அகாடமியுடைய 2 பெரிய விருதுகள் வாங்கியிருக்காரு. அடுத்தடுத்த திட்டங்கள் நிறைய கூட விருது வாங்கலாம். ஆனால் ஒரு ஓவிய மனம் இருக்கு இல்லையா, ஓவிய மனம், ஓவிய அதுக்கான திட்டமிடுதல், ஒரு ஓவியம் போல ஒரு காங்கிரீட்டான ஒரு விஷயத்தை வந்து லாங்குவேஜில் செய்ய முடியாது, மொழியில செய்ய முடியாது. ஆனால் அது சிக்கலும் இருக்குது. வேற விதமாகவும் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஓவியத்தில். நம்ம ஒன்று நினைச்சிருப்போம், அது இன்னொன்று கூட பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு தன்மைக்குள்ளேயும் சேர்ந்து தான் அவர் ஓவியத்தை வந்து ஓவியத்தோடு தான் சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்து ஒரு ஓவியர் தான். சென்னையின் அறிமுகமானது ஓவியத்தை தான். தினமணியில வந்து அந்த சிறுவர் மணிக்காகவும் மற்ற சில பத்திரிகைகளுக்காகவும் ஒரு சென்னையில வந்து சென்னை வாசம் அப்படிங்கிறது ஓவியத்துக்காக தான். அதுக்கு ரொம்ப குறிப்பாக கூட்டு ஓவியங்கள் தான். அதுக்கு முன்னாலே வந்து அவர் வந்து கலர்ஸை பயன்படுத்தி பண்ற அந்த கேன்வாஸில் அந்த ஓவியங்களை விட்டு அதுக்கு முன்னாடியே வெளியேறாரு. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஓவியன் வந்து ஜீவிச்சிருக்கணும் அப்படின்னா ஓவியத்தை மட்டும் வச்சுட்டு இருக்க முடியாது. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல். அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். யுமாவும் நானும் ஏர் இந்தியாவில் தான் 2004-5 சந்திச்சுக்கிட்டோம் முதல்ல. அங்கே வந்து நாங்கள் நாகராஜன் சொன்ன மாதிரி அங்கே ஒரு 5000 நூலகங்கள், சிறார் நூலகங்களை கிராமங்களில் ஆரம்பிக்கணுன்ற மாதிரியான ஒரு ப்ராஜெக்டில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதில் தான் யுமாவும் வந்து படங்களாக புத்தகங்களுக்காக, குழந்தைகளுக்கு புத்தகங்களுக்கு படம் வரைகிறது அப்படிங்கிறதான் முதன்மை பணியாக அங்கே வந்தது. அப்புறம் அவரோட நிறைய பயணம் போயிருக்கோம் தொடர்ந்து. கேரளாவுக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க புத்தகங்களுக்காக கேரளாவுக்கு போய் உட்காந்து அங்கேருந்து டிசி புக்ஸை போய் பார்க்கறது, அல்லது பைக்கோ கிளாசிக்ஸில் இருக்கக்கூடிய புத்தகங்களை மொழிபெயர்ப்பு இங்கே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதுக்காக பேச்சுவார்த்தை நடத்துறது. என் கையில் ஒன்றுமே கிடையாது. ஆனால் சும்மா பைக்கோ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், அவங்ககிட்ட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். அவங்க மொத்தமாக வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 50-60 புத்தகங்கள் இருந்ததுன்னு நினைக்கிறேன். மொத்தமாக வேணா வாங்கிக்கிங்க ரைட்ஸ். ஆனால் நமக்கு தேவைப்படுறது ஒரு 4-5 புத்தகங்கள் தான். அதுதான் நமக்கு உடனடியாக இங்கே தேவைப்படுற மாதிரியான சூழல் இருந்தது அப்போது ஏர் இந்தியாவில். ஆனால் அவங்க கேட்ட பணம் அல்லது மொத்தமாக வாங்கிக்கிங்கன்னு சொன்ன அந்த பேச்சுவார்த்தையில விட்டுட்டோம். விட்டுட்டு அப்புறம் KSSP போய் நிறைய புத்தகங்கள் வாங்கணும். எல்லாமே மலையாளம் தான். மலையாளம் இன்னும் கொஞ்சம் கூட அவரோட புத்தகங்கள் என்கிட்ட இருக்குது, கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் கொடுக்கல. மலையாளத்தில் இருக்கும், அதை நான் வச்சு ஒன்றும் பண்ணவும் முடியாது. மலையாள புத்தகங்களை வாங்கி வாங்கி அதுலேருந்து இந்த புத்தகம் உடனே வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதில் எல்லாத்துலேயும் ஓவியம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். ஒரு பக்கம் கதை இருக்குன்னா இன்னொரு பக்கம் ஓவியம். அவருடைய ஓவிய மனம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி முற்றாகவும் அழிஞ்சு போகல, தொடர்ந்து அந்த வேலை தொடர்ந்துட்டே தான் இருக்கு. ஒரு பக்கம் மொழிபெயர்க்கிற வேலையை அங்கே ஆரம்பிச்சார். மொழிபெயர்ப்போட சேர்ந்து அவரோட ஓவியங்கள் அங்கேருந்து அந்த ஓவியத்தை பயன்படுத்துறது, இல்லைன்னா அவர் ஓவியம் போடுறது. இதுக்கு பேரலாக இன்னொரு பக்கம் அதுக்கு முன்னாடியே ஒரு 10 வருஷங்கள்ல அவர் தொடர்ந்து துளிர்ல வந்து ஓவியம் போட்டுட்டே இருக்கிறார். அங்கேயும் கூட ஒரு ஓவியராக தான் அவருக்கு முதல் அறிமுகம். அங்கே இருக்க கவிதைகளுக்கும் அங்கே வர கட்டுரைகளுக்கும், குறிப்பாக சின்ன சின்ன கதைகள் மாதிரியான உரையாடலோட வரக்கூடிய அந்த கதைகள்ல கட்டுரை மாதிரியான அந்த வடிவங்களுக்கு ஓவியம் வரைகிறது தான் அவருடைய வேலையாக இருக்குது. அவரும் பஷீரும் அங்கே சேர்ந்து அந்த வேலையை பார்க்குறாரு. இந்த ஓவியத்துல வேற என்ன வாய்ப்புகள்லாம் இருக்கு? ஒரு கோட்டோவியம் போடுறது, பிளாக் அண்ட் ஒயிட்ல ஏதோ ஓவியம் வரைகிறது, அது கலர்ல வரைகிறது. கலர்ல வரைகிறது இன்னைக்கு வந்து அது ஒரு சொபிஸ்டிகேட்டடான இடத்துக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி ஓவியங்கள் தான் பிரதி எடுத்து எல்லா இடத்துக்கும் பயன்படுத்த முடியுன்றப்ப அந்த ஓவியம் நோக்கி தான் அவர் முழுக்க முழுக்க நகர்ந்து போறாரு. அது ஒரு அடுத்த கட்டமா காமிக்ஸை வந்து அறிமுகப்படுத்துகிற ஒரு வேலையை வந்து பஷீர் செய்கிற போது இவரும் உடனிருந்து ஒரு 5 வருடங்கள், கிட்டத்தட்ட 4-5 வருஷம் இருக்கும் தொடர்ந்து வந்து பயிற்சிகள் நடத்துது. தமிழ்நாட்டில் வந்து இன்டர்நேஷ்னல் காமிக்ஸ் அந்த ஃபாரத்தோடு சேர்ந்து இங்கே பயிற்சி நடத்துகிறாங்க. அதனுடைய விளைவாக இன்னும் கூட சில நண்பர்கள் வந்து செட் டிசைனரெல்லாம் இருக்கிறாங்க. ரஞ்சித் கூட எல்லாம், ரஞ்சித் டீம், டேரக்டர் ரஞ்சித் டீம் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு காத்திரமான வேலை. அப்போ ஓவியத்தினுடைய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்துறது. துளிர்ல கூட கடைசி பக்கத்துக்கு உள்ள வந்து உள்ள அட்டையில அல்லது உள்ள வந்து ஒரு காமிக் ஸ்ட்ரிப் ஒன்று வந்துட்டே இருக்கும். இப்போ வேற வேற வகைகளில் அந்த ஓவியங்களை பயன்படுத்துறது, ஸ்ட்ரிப்ஸை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான முயற்சிகளும் கூட அவர்கிட்ட தொடர்ந்து நடந்துகிட்டே தான் வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து யூமாவை யானையா பார்க்கலாம், என்ன வேணா பார்க்கலாம். ஆனால் யூமா அவரை என்ன பார்த்தாருன்னு சொல்லி இன்னைக்கு காலையில ஒரு உரையாடலில் அவர் தெரிஞ்சது. குமுதத்தில் வந்த ஒரு பக்க இன்டர்வியூ, யூமா பேசுறப்ப அதை சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பேசுனீங்க, என்ன ரியாக்ஷன்ஸ் வந்துச்சு அப்படின்னு. யூமா அப்படிதான் வந்திருக்காரு. சென்னைக்கு வந்து எல்லாரையும் மிரட்டுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்காரு. அதுக்கான ஒரு பக்க குமுதத்துல வந்த ஒரு பேட்டி ஒன்று இருக்கு, அதை பத்தி அவர் சொன்னா நல்லா இருக்கும். ஓவியம் பத்தி பேசுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்தது ஒரே ஒரு புத்தகம் இல்லையா, மறுபடி டிக்கெட்ஸ் அப்படின்னு. அந்த புத்தகம் கையில கிடைக்கல. அது ஒரு பெரிய சிக்கலான ஏரியாவை நான் ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டேன்னா என்ன, நான் சொன்னேன், அவர் சொன்னாரு, நான் மறுப்பும் சொல்லலை, அதனால அது அப்படியே ஒத்துக்கிற மாதிரி போச்சு. லவ் மாதிரி தான். அவர் சொன்னார், நீ பதில் சொல்லவே இல்லை, ஏற்றுக்கிட்டேன்னு. நீங்க காலைல தான் யாரு ஆதி தான் சொன்னார், நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்கன்னு. நான் ஒத்துக்கவே இல்லைங்க, மறுப்பு சொல்லல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்போ இதுதான் ஓடிட்டு இருக்கு. இப்போ 90கள்ல இருந்து தான் அவருடைய கும்பகோணத்துல இருந்து ஓவிய மாணவன், ஓவிய கலைஞனா சென்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகள்ல ஓவியனா மாறி அந்த வேலை பார்க்கறது. ஆனா அது மாதிரியான ஓவியங்கள் வரைகிறதுல இருக்கக்கூடிய சிரமம் வந்து பத்திரிகைகள்ல இருக்கிறதுலே குறைவான பணம் கொடுக்கறது ஓவியர்களுக்காக தான் இருக்கும். நேரமும் கூட, நேரமும் குறைவாக கொடுப்பாங்க, கடைசி நேரத்தில் தான் கொடுப்பாங்க. ஒரு லே அவுட் ஆர்டிஸ்டுக்கு நெக்ஸ்ட் லெவலில் தான் அவங்களுக்கு இருக்கும். புதுசாக நீங்கள் கற்பனையில் பெருசாலாம் யோசிக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் திரும்ப இங்கே ராம்கின்னு ஒரு நண்பர் அறிமுகப்படுத்துறாரு, ஒரு ஓவியர், தினமலரில் ஒர்க் பண்ணியிருந்தார், ராம்கி தினமணி. அவரோட சேர்ந்து சில காமிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுவோம்னு நானும் இவங்கெல்லாம் உட்காந்து பேசுகிறப்ப உட்காந்து பட்ஜெட்லாம் போட்டு ஒருத்தர் இதுக்காக வேலை பார்க்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும், அதுக்கு எவ்வளோ பணம் ஆகும்னு பார்க்குறப்ப நம்மளால பண்ணவே முடியாது. அப்போது நம்ம வந்து ஒரு தனிநபர் தனி யானையை காலி பண்ணது இருக்குல்ல, அதில் வந்து நமக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. அதுக்குரிய மரியாதை நம்ம கொடுக்கல. யானை வந்து ஒரு அங்கு சுதிச்சு மிரட்டி தான் நம்ம ரோடு ரோடாக அலைய விட்டுட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குறியீடாக தான் நான் அதில் சொல்கிறேன். இது தவிர்த்து அவருடைய முயற்சின்னு பார்த்தா இன்னைக்கு தமிழில் வந்திருக்கக்கூடிய, ஏற்கனவே ஆதி சொன்னார், தமிழில் அதிகமான புத்தகங்களுக்கு மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கார் சிறார் புத்தகங்களுக்குன்னு. அதோட சேர்ந்தும் சொல்ல முடியும், இந்த 10-15 வருடங்கள்ல சிறார் புத்தகங்களுக்கு அதிகமான ஓவியம் தினமணியில் இருக்கலாம், துளிர்ல இருக்கலாம், இந்தியாவில் வந்த ஒரு சின்ன சின்ன மேகசின்ஸ் இருக்கலாம், புத்தகங்கள் இருக்கலாம், பாரதியில் வந்த புத்தகங்கள், என்சிபிஎஸ் வந்த புத்தகங்கள், தமிழ் புத்தகங்கள் ஒரு 1000 எடுத்துட்டா அதில் கிட்டத்தட்ட ஒரு 70-80% ஓவியங்கள் வந்து யூமா தான் போட்டிருப்பாரு. ஒரு வகையில் அது அவர் இழக்காம அதுக்குள்ளேயே ஓட்டி இருந்தார். ஆனால் அது பெரிய கற்பனைக்கான வாய்ப்பு இருந்ததா, அவருக்கு ஒரு ஃப்ரீயாக வந்து அவர் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்ததா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த புத்தகங்களில் அந்த குழந்தைகளுக்கோ அல்லது அந்த சிறார் இலக்கியத்துக்கு தேவையான ஒரு படத்தை உருவாக்குற, ஒரு காட்சியை உருவாக்குற வேலையை வந்து அவர் பார்த்துருக்காரு. அது ஒரு முக்கியமான வேலை தான். அது ஒரு ஓவியரா அந்த வேலையை அவர் முழுக்கவே செஞ்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். அதோட நாங்கள் வந்து ஒரு யுமாக்கும் எனக்கும் இன்னொரு ஒரு ஒப்பந்தம் ஒன்று தொடர முடியாமல் இருக்கு. கேரளா கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. இடையில ஒரு முறை போகணும். நாங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முறை போய் இந்த மாதிரி புத்தகங்கள் வாங்குறதுக்காக போனப்ப டீ கடைக்கு காலையில இருந்துச்சு ஒன்றும் வேலை இல்லை, மெதுவாக அப்படி நடந்து போகிறோம். ஒரு சின்ன டென்ட் ஒன்று போட்டு ரயில் ஸ்டேஷன் வெளியில ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் ஏதோ வரைஞ்சிட்டு இருக்காரு, பிளாக் அண்ட் ஒயிட்ல பெண்ணை வச்சு ஏதோ வரைஞ்சிட்டு இருக்காரு. உடனே இவர் பார்த்து ஏதோ வரையிற என்ன பார்ப்போம் அப்படின்ட்டு பக்கத்துல உட்காந்துட்டோம். அவர் எப்படி மலையாளம் தான் பேச போறாரு, படம் வரையில பார்ப்போம்னு பார்த்து உட்காந்தோம். அவர் கொஞ்ச நேரத்தில் பேச ஆரம்பிச்சோன்னா அவர் 2-3 ஃபைலெல்லாம் தூக்கி போட்டார். அவர் வந்து டிசி புக்ஸுக்கு எதிராக பெரிய சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. காப்பிரைட் இஷ்யூல ஏதோ ஒரு பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. அந்த போராட்டத்துடைய காப்பி எடுத்து போட்டு, போராட்டம் ஒரு வடிவமாக தான் நான் இங்கே வந்து டென்ட் போட்டு உட்காந்துருக்கேன், நான் இங்கே தான் உட்காந்து வரைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அது வரைக்கும் நான் 2 பேரும் வந்து குத்த வச்சு உட்காந்துருந்தோம். டக்குன்னு கீழே உட்காந்துட்டோம். ஒரு பெரிய ஆர்டிஸ்டுக்கு முன்னாடி எப்படி இப்படி உட்காருதுன்னு உட்காந்துட்டு அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சு, அடுத்து அவரோட புத்தகங்கள் என்ன இருக்கு, என்ன கேஸ் நடந்தது. ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சரி சொல்றாரு, நிறைய நேரம் பார்ப்போம்ல, நிறைய கேரக்டர்ஸ் இந்த மாதிரி பார்ப்போம். அப்புறம் திரும்ப மறுநாள் டிசிக்கெல்லாம் போறப்ப அந்த இடங்களை பேசுறப்ப தான் தெரியுது இப்படி ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு தொடர்ந்து கேட்பாரு, கேரளா போறோம், நம்ம நிறைய புத்தகங்கள் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. நானும் வேற வேற வேலையில மாட்டிட்டோம், அவரும் வந்து வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டு பயணப்பட்டே இருக்க வேண்டிய வேலையில மாற்றி இன்னைக்கு வந்து ஒரு ஓவியராக ஒரு இடத்துல ஓவிய ஆசிரியராக உட்காந்துட்டாரு. போகலான்றதை உறுதிப்படுத்துறேன், கட்டாயம் இது முடிஞ்சோன்னா நம்ம போறோம். இன்னும் ஒண்ணு எனக்கு பாக்கி இருக்கு, இன்னொரு முத்தம் எனக்கு இன்னைக்கு வேணும், தழும்பாமல் வேணும். ஓவியராக ஒரு இன்னும் ஒரு வேலையை பார்த்த வேலைன்னா திருக்குறளுக்கு ஓவியம் வரைந்தது, அரசுக்காக தேவைப்படுற போது அந்த அந்த ஒரு ஓவியம். அது வரைக்கும் தான் அவரோட ஓவியம் அப்படின்னு ஓவியத்துக்காக தனியாக நிற்கிறதுன்ற மாதிரியான வேலைகள் இருந்தது. அப்புறம் இந்த புத்தகம் வசந்தகுமார் தமிழ்லேருந்து போட்ட அந்த மருணிங் டிக்கெட்ஸ், அந்த புத்தகம் அது வந்து ஒரு அவருடைய ஓவிய குறிப்புகள், ஓவியங்களை மட்டும் வச்சு வந்த ஒரே புத்தகம் அது ஒன்று தான். அது இப்போ கையில் கரண்ட்ல இல்லை. நானும் 2 நாளாக தேடிட்டு இருந்தேங்க, ஜெராக்ஸ் காப்பியாவது கிடைக்கும், அதை பார்த்துட்டு பேசலாம் அப்படின்னு நினச்சி அது பார்க்க முடியல. ஆனால் இது ஒரு முக்கியமான, நான் சொன்ன இந்த விஷயங்கள்லேருந்து பார்க்க போனால் தமிழில் வந்த ஒரு 15 வருடங்களில் வந்த ஒரு 100-200 புத்தகங்கள் வந்திருக்கு, ஒரு 15-20 வெவ்வேறு நிறுவனங்கள்லேருந்து மேகசின்ஸ் வந்திருக்குன்னு சொன்னால் அது எல்லாத்துலேயும் ஓவியராக யூமாவுடைய ஒரு பங்கு இருக்குது. அப்புறம் துளிர்ல பஷீரோட சேர்ந்து அவர் செய்த வேலைகள், அல்லது அதுக்கு முன்னாடி காமிக்ஸ்க்காக அவங்க பண்ண வேலைகள், இதெல்லாம் தொகுத்து தனியாகவே பேச முடியும். இன்னொரு முறை யூமாக்காக ஒரு சிறார் இலக்கியம் சார்ந்து தனியாக ஒரு நாள் நடத்துகிற போது கட்டாயம் இந்த ஓவியங்களை பற்றியும் பேசணும். அதுக்குள்ள சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது. ஒரு பெண் குழந்தைக்கு பொட்டு வைக்கலாமா வேணாமான்ற விஷயங்கள்லேருந்து நாங்கள் அப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்போ வேணுமா வேணாமா, ஒரு ஏன் அது அந்த மாதிரியான ஒரு பொட்டு வச்சு தான் ஒரு குழந்தைய வந்து பெண் குழந்தையா காட்டணுமா, சடை போட்டு தான் காட்டணுமான்றதான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ட்ரெஸ்ஸில் தான் காமிக்கணுமா? ஏன்னா வழக்கமாக சின்ன ஒரு கிறுக்கல் தானே இருக்க போகுது. ஒரு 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 கருப்பு வெள்ளை படத்துக்குள்ள கண்டிஷன்ஸ் இருக்கு, கருப்பு வெள்ளை தான் அது, சின்ன கோட்டோவியம் தான் போட முடியும். அதுக்குள்ள 2 குழந்தைகள் விளையாடுற மாதிரி காட்டணுன்றப்ப ரொம்ப ஈஸியாக பண்ணுறது சடையை போட்டு ஒரு சுடிதாரை போட்டு பொட்டு வச்சுட்டு போயிடலாம். ஆனால் அது பண்ணணுமா வேணாமா அப்படின்ற அளவுக்கு கூட உட்காந்து பேசியிருக்கோம் அந்த அந்த புத்தகங்கள் பண்றப்பெல்லாம். அப்போ அதுலேருந்து அந்த ஓவியங்களுக்கு தனியாகவே வைத்து ஒரு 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 அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது அதை மட்டும் வச்சு பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் அது இன்னைக்கு தயாராக வரல. எனக்கு கிடைத்த தலைப்புங்கிறது கடைசி நேரத்தில் ஏதோ கிடைச்சதை வச்சு வண்டியை ஓட்டிட்டேன் நான். அதனால அவர் ஓவியராக, நான் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஓவியராக அதுலேருந்து வெளியேறிட்டாருன்னு கூட அந்த கலை அவர் கையில எப்பயும் சுத்திட்டே தான் இருக்கு. அவருடைய டேபிள், ஒர்க்கிங் டேபிள், நீங்க எங்கே ஒர்க் பண்ற இடத்தாலும் பார்த்தாலும் அவர்கிட்ட கட்டாயம் வந்து அவர் இறந்த காலத்துக்காக ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். பழைய புத்தகங்களை எடுத்து வச்சிருப்பார். அதில் ஒரு காமிக்ஸ் புக் இருக்கும், அதை எடுத்து பார்த்துக்குவாரு, இதெல்லாம் வரையணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. நிகழ்காலத்தில் அவர் ஏதோ ஒரு புத்தகத்துக்கு மேகசினுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருப்பார், அந்த இது இருக்கும். அடுத்து பண்ண போறேன் நான் இதை மலையாளத்துல இருந்து, அல்லது இந்த புத்தகம் நான் பண்ணிட்டு இருக்கேன், மூணுமே ஒரே நேரத்தில் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். அவரோட டேபிளே வந்து நான் ஏர் இந்தியாவிலேருந்து பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். கடைசியாக இப்போ பள்ளிக்கல்வித்துறையில் அவர் வேலை பார்த்த இடத்துல அவரோட டேபிள் வந்து பெருசாக இருக்கும். மற்ற எல்லாத்துக்கும் சின்ன சின்ன டேபிள் தான் இருக்கும், அவர் மட்டும் பெருசாக இருக்கும். இந்த பக்கம் அடிக்கடிக்கு வச்சிருப்பாரு, எல்லா இதுவும் வச்சிருப்பாரு. இடையில சின்ன சின்ன ஓவியம் வரைகிறதுக்கான வாய்ப்புகளும் அந்த இடத்துல அவர்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படியான ஒரு துடிப்போட தான் வேலை பார்த்துட்டு இருக்கவர். தொடர்ந்து ஒரு 20 வருடங்களாக அவங்க எல்லாமே சொன்ன மாதிரியான கதைகள்ல மொழிபெயர்ப்புலேருந்து கதை வரைக்கும் போயிருக்காரு. ஓவியங்கள்லையும் அவருக்கு சிறார் ஓவியங்களை அந்த வாய்ப்புகளை இன்னும் இனிமேலாவது நம்ம இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்துச்சுன்னா அவர் பழைய காமிக்ஸ் கொண்டு வரணுன்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது இல்லையா, அது மாதிரியான ஒரு சூழலை தமிழ்ல கொண்டு வரணும்னா அவரும் நண்பர்கள்லாம் சேர்ந்து அதுக்கான முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சிகளுக்கு நாம எல்லாம் உறுதுணையா இருக்கிறது தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.